ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையிலையும் யார்கிட்டையும் கையேந்தாம கடன் இல்லாமல் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்கிறதுக்கு மகா பெரியவா ஒரு பக்தருக்கு ஒரு மந்திரத்தையும் வழிபாட்டையும் உபதேசம் பண்ணியிருக்கிறாங்க. அதே போல் இந்த மந்திரத்தை யார் ஒருத்தங்க மனமுருகி சொல்கிறாங்களோ அவங்க வீட்டுக்கு நான் வருவேன், எந்த ஐஸ்வர்யமும் குறையில்லாமல் பார்த்துப்பேன், அந்த வீட்டில் நானே வந்து தங்குவேன் அப்படின்னு இந்த மந்திரத்தை ரொம்ப உயர்வாக பெரியவாவே சொல்லியிருக்கிறாங்க. அதே சமயம் எப்பவுமே பண பிரச்சனை இந்த வறுமை இல்லாமல் பதினாறு செல்வத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு வழிபாட்டையும் உபதேசம் பண்ணியிருக்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். நிச்சயமாக இதை ஒரு முறை செய்யும் போதே நல்ல பலன் கிடைக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் முழுசாக பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பெரியவா தெரியும், நீங்கள் வந்து எவ்வளோ பெரிய கஷ்டத்துக்கு போனாலும் ஒரு எளிமையான வழி வச்சுருப்பாங்க. எளிமையான பரிகாரமோ இல்லை மந்திரமோ ஒரு வழிபாடோ சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு எத்தனையோ விஷயங்கள் சொல்லலாம். அதில் வந்து ஒரு ஆச்சரியமான பதிவு, அதாவது பெரியவா வந்து நூறு வருட காலம் வாழ்ந்திருக்கிறாங்க. அதில் வந்து பெரியவா வந்து எல்லாருக்கும் பொதுவாக எந்த மந்திரத்தையோ இல்லை வழிபாடையோ உபதேசம் பண்ணது கிடையாது. நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, யாராவது ஒரு பிரச்சனைக்கு வராங்கன்னா அவங்களுக்காக ஒரு வழிபாடு சொல்லியிருப்பாங்க. என்ன அப்படின்னா, நான் அந்த மாதிரி பிரச்சனையில் இருக்கிறேன் அப்படின்னு போய் சொன்னோம் அப்படின்னா ராமநாமம் சொல்லு, இல்லைன்னா கனகதாரா சோஸ்திரம் சொல்லு, இல்லைன்னா வந்து திருப்பாவை படி, திருவெம்பாவை படி, கோளறு பதிகம் படி, இந்த மாதிரி அவங்களுக்கான ஒரு கஷ்டம் இருந்திருக்கும் ஒன்று சொல்லியிருப்பாங்க, அப்படி சொல்லியிருப்பாங்க. ஆனால் அப்படி இல்லாமல் யாருக்குமே இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, அதாவது அடுத்தவங்ககிட்ட போய் கையேந்தி நிற்கக்கூடிய சூழ்நிலை வராமல் இருக்கிறதுக்கும், கடனோ கஷ்டமோ நம் வாட்டி வதைக்காமல் இருக்கிறதுக்கும், எல்லா கடவுளையும் வழிபட்டு நிம்மதியும் சந்தோஷமும் இருக்கக்கூடிய ஒரு மந்திரத்தை உபதேசம் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி ஐஸ்வர்யம் அப்படின்னு சொல்லக்கூடிய பதினாறு செல்வங்களையும் கிடைக்கக்கூடிய மந்திரமும் உபதேசம் பண்ணியிருப்பாங்க. இந்த வழியெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி எப்பவுமே வந்து ஒரு உண்மை சம்பவமோ ஒரு ஆழமான பக்தி இருக்கிறவங்க மனசுல தான் இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து சீக்கிரமாக சித்தியாகும்னு சொல்லுவாங்க. ஒரு முறை சொன்னாலே சித்தியாகும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா மனசு முதல்ல நம்பணும். நம்மளோட ஆழ் மனசுல இறைவன் குடியிருக்கிறார். அதனால தான் இந்த இதயத்துல இறைவன் இருக்கிறார். உடம்பே கோவில், மனம் அந்த மனசே தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை அழகா வந்து அகத்தியர் சொல்லியிருப்பாரு, மனம் அது செம்மையானால் மந்திரம் அது ஜெபிக்க தேவையில்லை. ஏன்னா மனசே செம்மையாச்சு, மனசுல இறைவன் இருக்கிறப்ப குடியிருக்கிறார்ன்ற அந்த எண்ணம் உங்களுக்கு இறை சிந்தனை வந்துடுச்சுனாலே நீங்க எந்த மந்திரமும் சொல்ல வேண்டாங்கிறது தான் அதோட அர்த்தம். ஒரு உண்மை சம்பவத்திலேருந்தே போயிடுவோமே. ஒரு அம்மா வந்து தூக்கத்துலேருந்து எழுந்துக்கிறாங்க. அவங்களுக்கு கொலு வைக்கணும் அப்படின்னு ஆசை. போன வருஷம் கணவர் தவறி போனதால் போன வருஷம் வைக்க முடியாமல் போச்சு. இந்த வருஷம் வைக்கலாம் அப்படின்னா வந்து இந்த கொலு மாதிரி விஷயம்லாம் சுமங்கலி தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் விரும்புறதால நம்ம வச்சா மற்றவங்கெல்லாம் வருவாங்களா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருந்தாலும் ஏதோ ஒரு உந்துதல், சரி வச்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி தான் வீட்டில் வேலைக்கு இருக்கிற பொண்ணை கூப்பிட்டு பரனில் இருக்கிற எல்லா அந்த கொலு பொம்மையை இறக்குறாங்க. இதெல்லாம் எடுத்து வைக்கணும். முன்ன மாதிரி சுறுசுறுப்பாக செய்ய முடியல, வயசாயிடுச்சு, கிட்டத்தட்ட எழுபது வயசு கிட்ட ஆயிடுச்சு. அதனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறதால அந்த வேலைக்கார பொண்ணோட பொண்ணு ஒருத்தி இருக்காங்க, சின்ன பொண்ணு. அவங்கள நான் துணை கூட்டு வரேன்னு சொல்லி அந்த பொண்ணை கூட்டு வந்துடுறாங்க. கூட்டு வந்து பொண்ணு படுச்சுட்டி என்ன சொன்னாலும் ரொம்ப ஷார்ப்பாக புரிஞ்சுக்கிறா. அப்படி அழகாக படியெல்லாம் வந்து தொடச்சி கழுவி நீட்டாக படியெல்லாம் அலங்காரம் பண்ணி அதில் வந்து கொலு பொம்மையெல்லாம் எடுத்து வச்சுறாங்க. இந்த அம்மா வந்து என்னென்ன சுண்டல் செய்யணும் அதுக்கு தேவையானதெல்லாம் ஊற வச்சுட்டு அப்போ வந்து அதில் கொலுவில் நடுப்பற ஒரு அம்பாளோட அந்த சிலையை எடுத்து வைக்க போகிறாங்க. பார்க்கும்போது பார்த்தா அந்த சிலை வந்து ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கணவரோட ஒரு இதுக்கு போயிருந்தப்ப ரொம்ப அடம் பிடிச்சி எனக்கு அந்த சிலை வேணும் வேணும் அப்படின்னு சொல்லி வாங்கினது. ரொம்ப இனிமையான அந்த நினைவுகளை பார்க்குறாங்க. இன்றைக்கும் அந்த அந்த படத்தை பார்த்தா அம்பாள் வந்து தன்னை பார்க்குற மாதிரி ஒரு ஆச்சரியம் அவங்களுக்கு இருக்கும். வச்சுட்டு எல்லாத்தையும் தயார் பண்ணிடுறாங்க. அந்த வேலைக்கார பொண்ணை விட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கவங்கெல்லாம் சொல்லி கொலு வச்சுருக்கோம் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுறாங்க. கெட்டு சரியாக பார்த்தா எல்லாத்தையும் தயார் பண்ணி வச்சுட்டு இவங்க உட்காந்துருக்காங்க. ஒரு அஞ்சு அஞ்சரை மணி போல் மழை வழுக்க ஆரம்பிச்சிடுது. மழை வழு பயங்கரமாக பெய்யுது. இதனால் வந்து இனிமே யாரும் வர மாட்டாங்க, ஏன்னா அந்த மழையில் யார் வரப்போகிறா அப்படின்ற ஒரு சூழ்நிலை வந்ததால் ஒரு ஆறு மணி வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்குறாங்க, யாரும் வரல. அதனால் அந்த வேலையில் இருக்க பொண்ணுக்கு அவங்க பொண்ணுக்கு எல்லாருக்கும் சாப்பாடு படையெல்லாம் போட்டு சுண்டல் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் கொடுத்து ஓய்வு எடுக்க சொல்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து வெளிநாட்டில் இருக்க தன்னோட பையனுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி இந்த மாதிரி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. ஏமா நீ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க, இந்த வயசில் உனக்கு கொலுலாம் ஏமா, இப்பட்ட ஓய்வு எடுக்க வேண்டியதானே, கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வர வேண்டியதானே அப்படின்னு. இல்லைடா, எனக்கு அதில் ஒரு ஆத்ம திருப்தி இருக்கும், உங்கள் அப்பா இருந்த வரைக்கும் நாங்கள் ரெண்டு பேருமா செய்வோம், அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ யாரோ வந்து வெளியில் கதவை தட்டுற சத்தம். சரி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு கதவை திறந்தா கதவுக்கு வெளியில் ஒரு மாமி நின்றுருக்காங்க. யார் நீங்கள் அப்படின்னதும், என்ன யாருன்னு கேட்குறீங்க, கொலுவுக்கு வர சொல்லியிருந்தீங்க, கொலுவுக்கு வந்த என்ன யாருன்னு நான் கேட்பீங்க, உள்ளே வாங்கன்னு கூப்பிடாம வெளியிலேயே நிற்க வச்சு கேட்குறீங்களே அப்படின்ட்டு இருக்காங்க. ஐயோ மன்னிச்சிருங்க, நான் உங்களை இது வரைக்கும் முன்ன பின்ன பார்த்ததில்ல அப்படின்னதும், இல்லை பக்கத்து தெருவில் இருக்கால மாலினி, அவளோட அம்மா ஊர்லேருந்து வந்திருந்தேன், அவளால் வர முடியாத சூழ்நிலை, மாமி வந்து வரலன்னு சொன்னால் வருத்தப்படுவாங்க, அதனால தான் ஒரு எட்டு போயிட்டு வாங்கன்னு சொன்னா வந்திருக்கேன்னதும் வாங்க வாங்கன்னு ரொம்ப சந்தோஷமாக உள்ள கூப்பிட்டு அவங்கள வச்சு அம்மாவுக்கு என்னென்ன தூபதீபம் காட்டணுமோ காட்டிட்டு இந்த மாதிரி சுண்டல் இதெல்லாம் பண்ணியிருக்கிறேன், பாயாசம்லாம் பண்ணியிருக்கிறேன், சாப்பிடுங்கன்னு சொல்லி அவங்க அவங்க வந்து அவங்க தயங்குறாங்க. அவங்க வந்து சுமங்கலி இல்லை அப்படிங்கிறதுனால அவங்க எதாவது நினச்சிக்க கூடாதுன்ட்டு அவங்க போடாமல் அந்த பனி பெண்ணை கூப்பிட்டோன்னே, இல்லை இல்லை உன் கையாலே போடு, நான் சாப்பிடுவேன், அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டேன், நீங்களே கொடுங்க அப்படின்னதும் அவங்க கொடுக்காதான் எல்லாம் சாப்பிட்றாங்க. சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறதுக்கு முன்னாடி, சரி இவ்வளோ தூரம் வந்திருக்கேன்ல, எனக்கு ஏதாவது உங்கள் கையால் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டோடனே வழக்கமாக வந்து இந்த இந்த மாதிரி சமயம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ரவிக்கை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வளையல், மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் வச்சு ஒரு சின்ன தாம்பாளத்தில் வச்சு கொடுக்கறது வழக்கம். மாமி வந்து அது மாதிரி தான் பண்ணுவாங்க எப்போவுமே. இந்த சமயம் வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி இவங்க ஒரு ஜவுளி கடைக்கு போயிருந்தப்போ ஒரு பச்சை புடவை ரொம்ப பிடிச்சி எடுத்திருக்காங்க. அந்த புடவை வந்து இவங்களுக்கு பிடிச்சிருச்சு. மாமி வந்து ரொம்ப கரிசனமாக அக்கறையாகவும் பேசுகிறாங்க. அவங்ககிட்ட பேச பேச இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதனால என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க வாய் விட்டு கேட்டதால் அந்த புடவையை பீரோவை திறந்து எடுத்து கொண்டு வந்து ஒரு தாம்பாளத்தில் வச்சு எல்லாத்தையும் வச்சு தேவையான வளையல், குங்குமம், அவங்க என்னென்ன வைக்கணுமோ எல்லாத்தையும் வச்சு அந்த வேலைக்கார பொண்ணு இருக்காங்களே அவங்கள கூப்பிட்டு உங்கள் கையால் எடுத்து கொடுன்னதும், இல்லை இல்லை நீங்களே கொடுங்க, நான் அதெல்லாம் நினச்சிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னதும் இவங்க தயங்குறாங்க. இல்லை பரவாயில்ல கொடுங்க, அதனாலாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்க தட்டு எடுத்து கொடுத்தோடனே அந்த தாம்பாளத்தை வாங்கி புடவை ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்தில் ஏதாவது ரூம் இருந்தால் கொடுங்க, நான் போய் கட்டிட்டு வந்து உங்கள்கிட்ட காட்டுறேன் அப்படின்னதும், சரி என் ரூம்லேயே போய் கட்டிட்டு வாங்கினதும் உள்ளே போய் அந்த புதுசாக வந்த மாமி வந்து புடவையை கட்டிட்டு வந்திருந்ததும் அவ்வளோ அழகாக இருந்தாங்களா, ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னதும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம், உங்கள் வீட்டில் வந்து உங்கள் கூட இருந்ததில் எனக்கு சந்தோஷம்னதும் இவங்க சொன்னாங்களா, நீங்கள் வந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம், உங்களை வந்து பிரியவே எனக்கு மனசு இல்லை, இன்னும் கொஞ்சம் நேரம் கூட இருந்துட்டு போங்களேன்னதும், இல்லை நேரம் ஆயிடுச்சு, இப்போ வீட்டில் தேடுவாங்க, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒம்பது ஒம்பதரைக்கெலாம் கிளம்பி போயிடுறாங்க. மறுநாள் காலையில் நம்ம போய் இந்த மாலினிக்கு ஒரு நன்றியை சொல்லிடுன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டு கதவை தட்டினோடனே வெளில வந்து என்ன மாமி என்ன விஷயம்? இல்லைம்மா ரொம்ப சந்தோஷம், உங்கள் அம்மாவை நீ அனுப்பிச்சி வச்சது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, ரொம்ப நன்றிமானது. எங்கள் அம்மாவா? எங்கள் அம்மா இறந்து அஞ்சு வருஷம் ஆகுது மாமி அப்படின்னாங்களா. இது அம்மா இறந்து அஞ்சு வருஷம் ஆகுதா? உன்னோட அம்மான்னு சொல்லிட்டு தானேம்மா நேற்று ஒரு மாமி வந்தாங்க அப்படின்னதும், இல்லை மாமி நீங்கள் வேறு யாராவது இருந்திருக்கும், நீங்கள் என் பேரை சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், இல்லை வேறு யாராவது சொல்லியிருப்பாங்க, நீங்கள் சரியாக கவனிச்சிருக்கிற மாட்டீங்க அப்படின்னதும், சுரா அப்படியா கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போகிறாங்க. கொஞ்சம் கூட்டம் அதிகம். அப்படியே கூட்டத்தை தாண்டி போய் கரெக்டாக கர்ப்பகிரகம் அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி நிழலாக தெரியுது. கிட்ட போக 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 கிட்ட போயிட்டாங்க. கிட்ட போய் சாமி தரிசனம் பண்ண போகும்போது அப்படியே அம்பாளை பார்த்து மயக்கம் போட்டு போயிட்டாங்க. பக்கத்தில் இருந்தவங்களாம் தண்ணி தெளித்து எழுப்பி உட்கார வச்சு அவங்கள வந்து ஆசுவாசப்படுத்தி என்ன ஆச்சு அப்படின்னதும் அப்போ தான் அவங்க நடந்ததை சொல்கிறாங்க. நேற்று இருந்து எனக்கு இந்த மாதிரிலாம் நடந்துச்சு, நான் வந்து எங்கள் வீட்டுக்கு ஒரு மாமி வந்திருந்தாங்க, அவங்களுக்கு வந்து இதெல்லாம் சேலை வச்சு கொடுத்துருந்தேன், ரொம்ப அழகாக ரொம்ப இதாக இருந்தாங்க. அந்த மாமி வேறு யாரும் இல்லை, இதோ இங்கே இருக்கிறாளே அம்பாள் காமாட்சி தான். நேற்று நான் எந்த சேலையை கொடுத்தனோ அதை தான் அம்மா கட்டியிருக்கா. எந்த முகத்தோட வந்து எனக்கு காட்சி கொடுத்தாலும் அதோ முகத்தோட எனக்கு இப்போ காட்சி கொடுக்குறா. அப்படியே நேற்று வந்த மாமியாவே என் கண்ணுக்கு தெரிஞ்சா அப்படின்னு சொன்னாங்களா. அப்போ ஒரு பிரமிப்பான விஷயம். இது வந்து நடந்த உண்மை, இது வந்து கதை கிடையாது. ஏன் சொல்கிறேன்னா, எப்பயுமே சொல்லுவாங்க காமாட்சியோட அன்பு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நம்ம வந்து அம்மாட்ட போய் ஒரு பிரார்த்தனை வைக்க போகிறோம், அவளை போய் தரிசனம் பண்ணி இதை கேட்கணும், அம்மாட்ட போனால் தான் இது நடக்கும்னு நம்ம நம்பிட்டோம் அப்படின்னா அவ உடனே பரபரப்பாயிடலாம். எப்போ என் பையன் வருவான், எப்போ என் பொண்ணு வரும் என்கிட்ட கேட்கறதுக்கு, இன்னும் இவ்வளோ கூட்டமாக இருக்குது, இன்னும் வரலையா, அவன் கடைசியில் நிற்கிறானா, வருவான் வருவான்னு சொல்லி அந்த கர்ப்பகிரகத்திலே உட்கார மாட்டான். அங்கேயும் இங்கேயும் அங்கேயும் இங்கேயும் நடந்துக்கிட்டே இருப்பான், எப்போ வருவான் எப்போ வருவான். நம்ம அப்படி போய் நம்ம வரிசையில் போய் நம்ம அம்மா முன்னாடி நின்று உடனே அப்படி ஒரு சந்தோஷமாயிடுவாளாம். நம்ம வெளிநாட்டிலேயே வெளியூர்லேயே வேலை பார்த்துட்டு நம்ம அப்பா அம்மாவை பார்க்க போனாலும் எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க, பையன் வந்துட்டான், பொண்ணு வந்துருச்சுன்ட்டு. அந்த மாதிரி பத்து மடங்கு சந்தோஷப்படுவாளாம். நம்ம மனமுருகி ஒரு கஷ்டத்தை சொல்லும்போது ஐயோ என் பிள்ளைக்கு இப்படி ஒரு கஷ்டம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பரமேஸ்வரனை விடவே மாட்டார். ஆதிசங்கரர் சொல்லுவார் அழகா வந்து அவளோட கருணை எப்படிப்பட்டது அப்படின்ட்டு அதை சொல்லும்போது சொல்லுவார் என்னன்னா, பரமேஸ்வரன் சிவபெருமானை வந்து நொய்யி நொய்யி நொய்யின்னு நின்றுக்கிட்டே இருப்பான். என் ப பக்தன் வந்து கேட்குறான், என் பையனுக்கு வந்து இதை கொடுங்க, என் பொண்ணு கேட்டிருக்காங்க இதை கொடுங்க. அவர் வந்து சொல்லுவாராம், இல்லை இல்லை அவன் கர்ம பலன்படி அதை அனுபவிச்சு தான் ஆகணும், இல்லை இல்லை நீங்கள் அதை கொடுத்து தான் ஆகணும், என்ன கர்ம பலன், அவன் என்ன நம்பியிருக்கான், என்ன வழிபாடு பண்ணுறான், ஏன்னா இந்த மாதிரி நம்புறான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல. அந்த மாதிரி சொல்லி சொல்லி நின்றுட்டே இருப்பான். சரி, உனக்காக ஒரே ஒரு சோதனை வைப்பேன், அந்த சோதனையில் ஜெயிச்சிட்டானா நீ கேட்டதை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்களா. அதனால தான் யாருக்கு வந்து நல்லது நடக்க போதோ அவங்களுக்கு தான் அதீத சோதனை வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சோதனை வரும்போது நீங்கள் சோர்ந்துடக்கூடாது. ஒரு மந்திரமோ வழிபாடோ பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதீதமாக எனக்கு வந்து ஒரு சோதனையோ ஏதோ வர்ற மாதிரி இருக்குது அப்படின்னா விட்டுறாதீங்க. அடுத்த விஷயமே உங்களுக்கு நல்லதாக நடக்க போகுதுன்னு. அதே மாதிரி ஒரு தானமோ தர்மமோ பண்ணிட்டு இருக்கோம், இன்னும் நம்மளை வந்து சோதனை நெருக்கிற மாதிரி இருக்குது, நெருக்கடி வருதுன்னா அப்போ தான் உங்களுக்கு பெரிய விஷயம், நல்ல நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுன்னு அர்த்தம். சிவபெருமான் ஒரே ஒரு சோதனை தான் வைப்பாராம். அந்த சோதனை ஜெயிச்சோன்னா எப்படியாவது அந்த சோதனையை உங்களுக்கு சுலபமாக்கணும்னு சிவபெருமான் கிட்டேருந்து அம்பாள் வந்து என்னென்னலாம் செஞ்சால் உங்களால் ஈஸியாக அதை ஜெயிக்க முடியுமோ அத்தனை வழியையும் காட்டுவாளாம் நமக்கு. அப்படி ஒரு கருணை கொண்டவள். அதனால் நாளைக்கு வரலட்சுமி நோன்பு வரப்போகுது. வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு தான் இதை பண்ணணும்னு கிடையாது. நீங்கள் உடனே நான் சொல்லிட்டேன் அப்படிங்கிறதுக்காக வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு எனக்கு தவற விட்டேன் அப்படிலாம் நினைக்காதீங்க. அப்படிலாம் கிடையாது. அம்மாவை வந்து வழிபாடு பண்ணுறதுக்கு நாள் தேவையில்லை, நட்சத்திரம் தேவையில்லை, திதி, யோகம், கரணம், நீங்கள் எந்த சூழ்நிலையில வேணால் வழிபாடு பண்ணலாம். அது காமாட்சியோட துக்க நிவாரண அஷ்டகம்னு ஒரு பாட்டு. நீங்கள் பொதுவாக வரலட்சுமி நோன்பு விரதம் இருக்கிறவங்க உங்கள் முறைப்படி இருங்க. இல்லாதவங்க நான் வந்து ஒரு சில வழி சொல்கிறேன். எப்படின்னா, காமாட்சி அம்மனுக்கு வந்து கரும்புனா ரொம்ப பிடிக்கும். கரும்பு கிடைச்சா நல்லது, கிடைக்கலன்னா ஒரு பால் பாயாசம், எதுவுமே முடியலன்னா கொஞ்சோண்டு கல்கண்டு வச்சா கூட போதும். வச்சுட்டு மனமுருகி உங்களோட வேதனை என்னவோ அதை சொன்னால் போதும். இப்போ வந்து நான் பெரியவா சொன்ன அந்த ரெண்டு மந்திரம் இருக்குல்ல, அது ரெண்டுத்துக்கான விஷயத்துக்கு வருவோம். பெரியவாட்ட பெரியவா வந்து ஒரு இடத்துல முகாமோ இல்லை காஞ்சிபுரம் மடத்துலேயே இருக்கிறப்ப ஒரு கிணத்தடி கிட்ட உட்காந்துருக்குறாங்க. கிணத்துக்கு அந்த பக்கம் பெரியவா இருக்கிறாங்க. தரிசனம் பண்ணுறவங்க அப்படி பெரியவா தரிசனம் பண்ணிட்டு இந்த பக்கம் கிணத்துக்கு இந்த பக்கம் வந்து உட்காந்துப்பாங்க. அப்படி வரும்போது ஒரு மாமி வந்து கேட்குறாங்க, பெரியவா வந்து நேற்று சொப்பனம், அதாவது கனவுல வந்து எனக்கு ஒரு மந்திரத்தை உபதேசம் பண்ணீங்க, ஆனால் வந்து எனக்கு அந்த மந்திரம் காலையில் மறந்து போச்சு. அதனால பெரியவா நான் வந்து வேலைக்கு போகிறேன், பணியின் காரணமாக என்னால் பூஜையோ புனஸ்காரமோ சரிவர பண்ண முடியாது. எனக்கு இருக்கிற ஒரே ஏக்கம் என்னன்னா, ஒருவேளை இந்த கடவுள் வழிபாடு இது இந்த மந்திர வழிபாடெல்லாம் பண்ணாமல் விட்டுட்டா நான் யார்கிட்டயாவது கையேந்திர சூழ்நிலை வந்துருமோ, இல்லை கஷ்டமோ நான் கடனோ வேற ஏதாவது பிரச்சனை எனக்கு வந்துருமோன்னு ஒரு பயம் இருக்கு. எனக்கு இதெல்லாம் வராமல் மன நிம்மதியும் சந்தோஷமும், எப்பவுமே ஏதோ ஒரு கஷ்டம் இருந்தால் கூட அதெல்லாம் மறக்கடிக்கக்கூடிய ஒரு மன நிம்மதியும் இருக்கணும், சந்தோஷமும் இருக்கணும். இதுக்கு வந்து எனக்கு பெரியவா உபதேசம் பண்ணணும்னு கேட்டப்ப நீங்கள் இந்த மந்திரத்தை கனவுல, அதாவது சொப்பனத்தில் உபதேசம் பண்ணியிருந்தீங்க, எனக்கு மறந்துடுச்சு. நான் வந்து எப்போ மடியாக வந்து கேட்கணுமா இல்லை அதாவது தனியாக வந்து கேட்கணுமா அப்படின்னு கேட்கும்போது மடியாகவும் வேணாம், அதாவது ஆச்சாரமாக அவங்க வந்து கேட்கணுமா, அதே மாதிரி தனியாக தனியாக வந்துன்னா எப்படி உபதேசம் வாங்குறப்ப யாரும் இல்லாதப்போ வாங்குவோம்ல அந்த மாதிரி வந்து வாங்கணுமான்னு கேட்கும்போது மடியாகவும் வேணாம் தனியாகவும் வேண்டாம், அது எல்லாருக்குமே சேர்த்து சொல்கிறேன்னு சொல்லி பெரியவா அத்தனை பேர் ஒரு ஐம்பது பேர் இருக்கிற கூட்டத்தில் முதல் முதல்ல ஒரு மந்திரத்தை சொன்னது இதுதான். அந்த மந்திரம் என்ன அப்படின்னா, அம் பகவக அம் பகவக அம் பகவக அப்படின்னு மூணு முறை சொல்லணும். இதுக்கு வந்து எந்த ஒரு பூஜை முறையும் தேவை கிடையாது. யார் வேணால் சொல்லலாம், எப்போ வேணால் சொல்லலாம், எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாது. இவங்க தான் சொல்லணும் அவங்க தான் சொல்லணும்னு எதுவுமே கிடையாது. இது குறைஞ்சது மூணு முறை சொல்லணும். இது ஏன் அப்படின்னா இந்த அம் பக வக அப்படின்னு சொல்லும்போது பிரம்மா விஷ்ணு சிவன் மூணு கடவுள், மூணு கடவுளுக்கு உரிய அத்தனை, அதாவது அந்த கடவுளுக்குள்ள அடக்கமான அத்தனை கடவுளையும் சேர்த்து வழிபட்ட பலன் கிடைக்கும். இதுல வா பக்கத்துல ரெண்டு புள்ளி இருக்கு இல்லையா, இது வந்து உச்சரிக்கும் போது ஹேன்னு முடியும். அதனாலதான் அம் பகவகன்னு படிக்கணும். இந்த மந்திரத்தை சொன்னா நம்ம எந்த சூழ்நிலையிலையும் யாருக்கிட்டையும் கையேந்த வேண்டிய சூழ்நிலை வராது. நம்மளோட கஷ்டங்கள் கவலைகள் மறந்து நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும் அப்படின்னு பெரியவா உபதேசம் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இது மாதிரி இருந்தா கூட பொருள் இல்லை அப்படின்னா ஏதோ ஒரு விதத்துல நம்ம கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை வரலாம் இல்லையா. அருளிலாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருளிலாருக்கு இவ்வுலகம் இல்லைன்னு திருவள்ளுவரே சொல்லியிருக்கார். அதாவது அந்த உலகத்தை அடையணும்னா அதுக்கு அருள் வேணும், இந்த உலகத்துல வாழணும், இந்த உலகத்துல சரியா இருக்கணும்னா பொருள் வேணும்னு அவர் அழகா சொல்லியிருக்காரு. அதனால பொருள்னு சொல்லக்கூடிய பதினாறு செல்வங்களையும் நமக்கு பெற்றுத்தரக்கூடிய பெரியவா அருளிய ஒரு மந்திரம் இருக்கு. அதாவது அஷ்ட ஐஸ்வர்ய சித்தி மந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்கலாம். ஆனா அதுக்கு ஒரு முறை இருக்கு. என்ன அப்படின்னா இந்த மந்திரம் வந்து பொதுவா பதினெட்டு முறை சொல்லணும். அது வந்து வெள்ளிக்கிழமைகள்ல வர சுக்கிர ஓரையில சொன்னா ரொம்ப சிறப்பு. ஏன்னா ஒவ்வொரு நாள் இருக்கு இல்லையா, நீங்க எந்த ஒரு நாட்டிலையுமே முதல் நாள் வந்து ஒரு வாரத்தோட முதல் நாள் சண்டேல தான் ஸ்டார்ட் ஆகும். அதுக்கும் ஏழே நாள் தான், ஞாயிறு முதல் சனி வரை ஏழு நாள் தான். இது எதுவுமே மாறாது. English calendar, Japanese calendar, Chinese calendar, Tamil கேலண்டர்னு கேலண்டருக்கு வந்து தேதி மாதங்கள் மாறலாமே தவிர ஆனால் இந்த கிழமைகள் மாறவே மாறாது. இந்த ஏழு நாளுங்கிறது மாறவே மாறாது. இதை நம்ம தான் வச்சிருக்கிறோம். ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சது நம்ம தான். ஏன்னா அந்த நாளுக்குரிய நாதன், அதாவது திங்கட்கிழமைனா சந்திரனோட ஆதிக்கம் நிறைஞ்ச நாள், வெள்ளிக்கிழமைனா சுக்கிரனோட ஆதிக்கம் நிறைஞ்ச நாள். அதனால வெள்ளிக்கிழமையில வர சுக்கிர ஓரை அதுவும் மகாலட்சுமியை வழிபடுறதுக்கு ரொம்ப உத்தமமான நேரம். அந்த நேரத்துல தான் சொல்லணும்னு கிடையாது. அந்த நேரத்துல சொல்லும்போது நம்ம அதிகப்படியான எண்ணிக்கையில சொன்னா என்ன பலன் கிடைக்குமோ அதை குறைவான எண்ணிக்கையில சொல்லும்போது கிடைக்கும். அவ்வளவுதான் வித்தியாசம். சரி, ஒருவேளை அந்த நேரத்துல என்னால செய்ய முடியலன்னா அது உடனே தப்பாயிடுமா அப்படிலாம் கிடையாது. இது வந்து பதினெட்டு முறை. நான் இப்போ அந்த மந்திரத்தையும் சொல்கிறேன், உங்களுக்கு எல்லா மந்திரத்தையும் டிஸ்பிளேலையும் கொடுக்குறேன். பதினெட்டு முறை சொல்லணும். நீங்கள் வந்து மகாலட்சுமிக்கு வந்து துளசியால் அர்ச்சனை பண்ணால் நல்லது. இல்லைன்னா துளசி வச்சுட்டு நீங்கள் ஏதோ ஒரு நெய்வேத்தியம், உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியம் வச்சு சொல்கிறது முறை. இல்லை ஒரு வேளை நான் பணியின் காரணமாக அங்கே இருப்பேன், வேலையில் இருப்பேன், இல்லை வேறு ஏதாவது எனக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு எந்த நேரம் தோதுப்படுமோ அந்த நேரம் சொன்னால் ரொம்ப சிறப்பான மந்திரம். மந்திரத்தை நான் வந்து நானே வாசித்து காட்டுறேன். இதை ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் தனியாக சொல்லியிருக்கேன். நாளைக்கு வரலட்சுமி நோம்புங்கிறதுனால வரலட்சுமி நோன்பு வந்து யார் வேணால் இருக்கலாம். திருமணமாகாத பெண் வந்து நல்ல கணவன் வேணும்னு, திருமணமாகாத ஆண் நல்ல மனைவி வேணும்னு, ஒருவேளை வயது முதிர்ந்தவங்களா இருந்தால் கணவன் இல்லாதவங்களோ இல்லை மனைவி இல்லாதவங்களோ அவங்கெல்லாம் இப்போ கொண்டாடக்கூடாதான்னு கிடையாது. அவங்கெல்லாம் குடும்பம் நல்லா இருக்கணும், நமக்கு ஐஸ்வர்யம் கிடைக்கணும், குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள்லாம் நீங்கணும்னு இதை இருக்கலாம். வரலட்சுமி நோம்புங்கிறது இதுக்கு தான் இருக்கணும்னு சொல்லி எந்த கட்டுப்பாடும் கிடையாது. அது அம்பாளை வழிபடுறதுக்கு இன்னும் ஒரு சிறப்பான நாள், அவ்வளோதான். அதனால வந்து அன்னைக்கு சொன்னால் சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு இதை சொல்கிறேன். இதை தவற விட்டுட்டீங்கன்னா ஒன்றும் கிடையாது, அடுத்த வெள்ளிக்கிழமை வரும், அடுத்த வெள்ளிக்கிழமை சொல்லுங்கள். இந்த மந்திரத்தை வெள்ளிக்கிழமையில தான் சொல்லணும்னு கட்டாயம் கிடையாது. உங்களோட சூழ்நிலைக்கு இன்னைக்கு எனக்கு வந்து பெரிய ஒரு நெருக்கடி இருக்குது அப்படின்னா தினமும் பதினெட்டுலேருந்து நூற்றி எட்டு கூட சொல்லலாம். ஒரு சகோதரின்னு நினைக்கிறேன், அவங்களுக்கு வந்து ஒரு தடவை சொல்லியிருந்தாங்க, எனக்கு வந்து இந்த மாதிரி இருக்குது பிரச்சனைகள்ல வந்து ஒன்று சொல்லியிருந்தாங்க, பிரச்சனைகள் வேணாமே. அப்போ நான் வந்து சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி ஒரு மந்திரம் நான் போட்டிருக்கேன், அந்த வீடியோ எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியல, நான் அந்த வீடியோவை உங்களுக்கு எடுத்து தரேன், நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இருபத்தேழு முறைக்கு குறையாமல் சொல்லுங்கள், நாள்லாம் பார்க்க வேண்டாம், நீங்கள் வந்து எவ்வளோ நாள் வந்து சொல்ல முடியுமோ சொல்லிகிட்டே வாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க சொன்னாங்க, உண்மையிலே அந்த மந்திரம் வந்து ரொம்ப அற்புதமாக வேலை செய்யுது, நான் எதிர்பார்க்காத இடத்துலேருந்துலாம் பல விஷயங்கள், நான் வந்து பேச சங்கடப்பட்டுட்டு இருந்த நபர், அவங்களால எனக்கு வந்து நிறைய ஆதாயம் இருந்தது. ஆனால் அவங்ககிட்ட போய் பேசணுமா, ஆதாயத்துக்காக பேசணுமா நினச்ச நபர்லாம் தானாக வந்து பேசினாங்க, தானாக எனக்கு சில ஆர்டர்ஸ்லாம் கொடுத்தாங்க, யாருன்னே தெரியாதவங்களாம் உதவி பண்ணாங்க. உண்மையிலே வந்து அற்புதம், அப்படி ஒரு அற்புதம் அப்படின்னு சொன்னாங்க. அதுதான் வந்து இந்த மந்திரத்தோட பெரிய ப்ளஸ்ஸு. அதே போல் இந்த மந்திரத்தை யார் ஒருத்தங்க மனமுருகி சொல்கிறாங்களோ அவங்க வீட்டுக்கு நான் வருவேன், எந்த ஐஸ்வர்யமும் குறையில்லாமல் பார்த்துப்பேன், அந்த வீட்டில் நானே வந்து தங்குவேன் அப்படின்னு இந்த மந்திரத்தை ரொம்ப உயர்வாக பெரியவாவே சொல்லியிருக்கிறாங்க. நான் இப்போ வந்து அந்த மந்திரத்தை வாசித்து காமிக்கிறேன். இது எட்டு லக்ஷ்மிகளையும் ஒருங்கே சொல்லக்கூடிய ஒரு இடத்துல ஒரே மந்திரத்தில் வழிபடக்கூடிய ஒரு அருமையான வழி மந்திரம். அதை உபதேசம் பண்ண பெரியவாவோட பேர்லேருந்தே ஸ்டார்ட் ஆகும். படிக்கிறேன். இதே மாதிரி நீங்கள் வந்து சொன்னால் போதும். ஓம் ஸ்ரீ காஞ்சி காமகோடி ஜெகத்குரு மகாபெரியவா மம சர்வாபீஷ்டம் சாதய சாதய ஆபதோ நாசய நாசய சம்பதோ பிராபய பிராபய சக குடும்பம் வர்த்தய வர்த்தய அஷ்ட ஐஸ்வர்ய சித்திம் குரு குரு பாகிமாம் ஸ்ரீ ஜெகத்குரு துப்யம் நம. இந்த நமங்கிறதுக்கு புள்ள பக்கத்தில் ரெண்டு புள்ளி வரும். இதை நமன்னு சொல்லாமல் நமக அப்படின்னு சொல்லணும். அது மட்டும் இல்லை, முதல்ல நான் ஒரு மந்திரம் சொன்னேன் இல்லையா, அம் பகவக அப்படிங்கிற மந்திரத்தை பெரியவாவை தியானம் பண்ணி, அதாவது பெரியவாவை மனசில் நினச்சிட்டு அந்த மந்திரத்தை நீங்கள் வந்து எண்ணிக்கைகள் அதிகமாக சொல்லும்போது உங்களுக்கு வரக்கூடிய பல இடர்களை பெரியவா தடுத்து நிறுத்திடுவாங்க. இது என்னோட அனுபவத்தில் சொல்கிறேன். பெரியவாவை வந்து இதாக எடுத்துக்கிட்டு, குருவாக எடுத்துக்கிட்டு, இல்லை பெரியவாவை தெய்வமாக எடுத்துக்கிட்டு வழிபடுறவங்க இந்த மந்திரத்தை சொல்லி எதை கேட்டாலும், எது கிடைக்கிறதுக்கரிய பொருள் எதுவாக இருந்தால் கூட அதை கேட்டால் கூட கிடைக்குது. குறிப்பிட்ட எண்ணிக்கையை தாண்டும் போது அதோட அபரிவிதமான சக்தியை நீங்களே உணர முடியும். இப்படி ஒரு அற்புதமான விஷயம். எல்லாரும் முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயம் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யும் போது அதுக்கான பலன் ஒருபோதும் கிடைக்காம போகாது, நிச்சயம் உண்டு. ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர.